Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மனசெல்லாம் சீரியல் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே ஃபன்னாக, சூப்பராக, இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சீரியலில் வந்து இப்போது அருள் அப்படின்ற கேரக்டர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது எல்லாருக்குமே ஒரு வருத்தம் தான். சடனாக வந்து அவர் வந்து சீரியலை விட்டு விலகியிருக்காரு. அவரோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு பர்சன் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்றது நேற்றுக்கு வந்து அவரோட என்ட்ரி வந்து வந்துருச்சு. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அருள் அப்படிங்கிற கேரக்டரில் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இப்போ வந்து ஏற்காடு ட்ரிப் வந்து போயிருக்காங்க. ரெண்டு ஜோடியும் ஹனிமூன் ட்ரிப்பு. ரெண்டு ஜோடியுமே ஏற்காடுலேருந்து அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அருள் கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்த பாலா ரீசெண்டாக சீரியலை விட்டு விலகினதுனால அவரோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் ரொம்பவே சூப்பர் ஹே சூப்பராக வந்து நம்மளோட சன் டிவியில் வந்து ஒரு சீரியல் மலர் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் எண்டாச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் நடிச்சிட்டு இருந்த சுரேந்தர் அவர் தான் அருள் அப்படின்ற கேரக்டரில் இதுக்கு மேலே வந்து நம்மளோட பாலாவை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இந்த கேரக்டர் வந்து பண்ண போகிறாரு. ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தாரு. ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அருளே அந்த கேரக்டரில் அவரே வந்து சீரியல்லையே வந்து டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. பர்ஃபெக்டான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாம் ஏற்காடு ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து வந்திருக்கு. ரொம்ப ஃபன்னாக இருக்குது அந்த எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. ரெண்டு ஜோடியும் பார்க்கலாம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக பர்ஃபெக்டாக பொருந்திடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன இந்த ஹனிமூன் ட்ரிப்பை பற்றி, ரீப்ளேஸ்மெண்ட்டை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.